சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். Salaman Pappaiya விளக்க உரை. பிறருக்கு மனத்துன்பம் ஏற்படுத்தாத வகையில் சிறுமையும் காயமும் இல்லாத இனிய சொற்கள் பேசப்படும் போது அந்த Iniya Sol ஒருவனுக்கு இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் இன்பத்தையும் நன்மையையும் வழங்கும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவதாவது: எவ்வொரு வார்த்தையும் அன்பும் அழகும் கொண்டதாக இருக்க வேண்டும். மற்றவர்களின் மனதிற்கு சிறுமை தரும் வார்த்தைகளைத் தவிர்த்து இனிய சொற்கள் பேசப்படும் போது அதனுடைய ஆழ்ந்த விளைவுகள் இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மையைத் தரும். இது ஒரு அறநெறி செயலாகவும் இருக்கிறது. Salaman Pappaiya அவர்கள் கூறுவது போல, இனிய சொற்கள் என்பது பேசுபவரின் உள்ளத்திலும் பிறரின் உள்ளத்திலும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கும். இந்த இன்சொற்கள் ஒருவரது வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை. அந்த வகையில் பேச்சில் மென்மை, பண்பு, அன்பு ஆகியவை இணைந்திருப்பது மிக முக்கியம் என்பதை குறிப்பிடுகிறார்.